வாங்க, வணக்கம். இன்னைக்கு நூல் பெயரும் நூலை எழுதிய ஆசிரியர் பெயரையும் அறிந்து கொள்வோமா? பாஞ்சாலி சபதம், பாரதியார் கவிதைகள், இது ரெண்டையும் பாரதியார் எழுதியிருக்கார். பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, எதிர்பாரா முத்தம், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், வீரத்தாய், புரட்சிக்கவி, இது கூட பாரதிதாசன் கவிதை தொகுப்பும் இருக்குது. இது எல்லாம் பாரதிதாசன் எழுதியிருக்கார். மருமக்கள் வழி மான்மியம், ஆசிய ஜோதி, எழுதியவர் கவிமணி. பாரத சக்தி மகாகாவியம், கவியோகி சுத்தானந்த பாரதி. ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, இயேசு காவியம், சேரமான் காதலி, அர்த்தமுள்ள இந்து மதம், இது கூட கவிதை தொகுப்போம், எழுதியவர் கண்ணதாசன். சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது, மணிக்கோவை, இது கூட கம்ப ராமாயணமும் எழுதியவர் கம்பர். ராவண காவியம் எழுதியவர் புலவர் குழந்தை.